அன்புரைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை மீது, பிறப்பின் மீது முஃமின்களுக்கு சந்தோஷம் ஏற்பட வேண்டும். பொதுவாகவே அதன் மீது கோபம் ஏற்படுவது ஷைத்தானுக்கு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை வைத்து கோபம் அடைந்தவன், பிறந்த நாளை வைத்து பதறி தள்ளாடியவன் என்றால் உலகில் ஒரே ஒருவன் தான், அவன் ஷைத்தானும் அவனை பின்பற்றியவர்களும் தான். யாருக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கண்டு எரிச்சல் வருகிறதோ அவர்களும் ஷைத்தான்கள் தான். அன்புரைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று பிறந்தார்கள் என்ற விடயத்தில் கருத்து முரண்பாடு இருக்கிறது என்கிறார்கள். உண்மைதான். நான் கேட்கிறேன், பிறந்தார்கள் என்பதில் கருத்து முரண்பாடு இருக்கிறதா? பிறந்தார்கள் என்பதில் கருத்து முரண்பாடு இருக்கிறதா? ஏன் இப்படி ஒரு கருத்து முரண்பாட்டை நீங்கள் முன்வைக்கிறீர்கள்? பிறந்தார்கள் ரபியுல் அவ்வலில் என்பதில் கருத்து முரண்பாடு இருக்கிறதா? இல்லை. பிறந்தார்கள் என்பதில் கருத்து முரண்பாடு இருக்கிறதா? இல்லை. 9லா 8லா 11 12லா என்ற மூன்று கருத்துகள் தான் இந்த கருத்து முரண்பாடுகளிலே இருக்கின்றன. அதிலும் உறுதிமிக்க உலமாக்கள் அந்த 9 என்ற முரண்பாட்டையும் அவிழ்த்து விடுகிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த முரண்பாட்டை நீங்கள் ஏன் கிளறுகிறீர்கள் என்றெல்லாம் யாரெல்லாம் இந்த பூமியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புடைய நாளை சொன்னார்களோ, 12ஆம் நாள் என்று சொன்னார்கள். அது ஒரு பிரபல்யமான ஒரு சொல்லாக மாறிவிட்டது. அன்றைய நாளை இந்த மாதத்தை நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் என்று சந்தோஷப்படுவதில் குளறுபடியை ஏற்படுத்துபவர்கள் ஒருவேளை ஷைத்தானுடைய வேலை என்ன என்பதையும் ஒப்பீடு செய்து பார்க்கட்டும். நாங்கள் என்ன வேலை செய்கிறோம் என்பதையும் சற்று மீள் பரிசீலனை செய்யட்டும். அதற்காக வேண்டி பிறந்த நாள் என்பதற்காக யூதர்களை போன்று நசாராக்களை போன்று லட்சக்கணக்கான பணங்களை செலவழித்து ஏதேதோ ஆடம்பரத்தையும் களியாட்டத்தையும் ஏற்படுத்துவது இஸ்லாமிய முறை கிடையாது. அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியதுதான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த நாளை வைத்து அந்த நாளையில் யூதர்களுக்கு ஒப்பாகும் செயல்களை கேக் வெட்டுகிறார்கள். என்ன ஆச்சரியமான வேலை இது! நான் கேட்கிறேன், இது ஒரு யூதர்களுடைய நசாராக்களுடைய செயல் இல்லையா? பிறந்த நாளை கொண்டாடுவது என்ற பெயரில் யூதர்களுக்கு ஒப்பாகுவது, நசாராக்களுக்கு ஒப்பாகுவது, இதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவார்களா? நோன்பு நோட்பதிலே கூட அவர்களுக்கு ஒப்பாவதை விரும்பாத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிறந்த நாளை வைத்து சந்தோஷம் அடைபவர்கள் யூதர்களுக்கு ஒப்பாகுவதை விரும்பி இருப்பார்களா? முஹர்ரமுடைய அந்த 10வது நாள் நோன்பை நோற்றுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடுத்த வருடம் நான் உயிருடன் இருப்பேனே ஆனால் லஅஸூமன்ன தாசிஆ, 9வது நாளையும் சேர்த்து நோட்பேன் என்றார்கள். அந்த ஒரு நோன்பை அதிகரிப்பதனுடைய நோக்கமே, யூதர்கள் 10வது நாள் மாத்திரம் நோன்பு வைக்கிறார்கள், நாங்களும் அதனை போன்ற ஒரு இபாதத் செய்யக்கூடாது என்பதற்காக. அப்படி இருக்கும் பொழுது இப்படியான மடமையில் தத்தளிப்பவர்கள் செய்கின்ற வேலைகளுக்கு நாங்கள் வக்கீலாக இருக்கவும் கூடாது. அவைகள் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய, கடுமையான கண்டனத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய தவறுகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை வைத்து மகிழ்ச்சி அடைந்து சஹாபாக்கள் கவிதைகள் படித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் கவிதைகள் படிக்கப்பட்டன. அவைகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தார்கள். ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழாரம் படித்தார்கள். ஃபஅஜ்மல மின்க லம் தர கத்து ஐன் وأحسن منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء என்று ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதில், மஸ்ஜிதுன் நபவியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழாரம் படித்து சஹாபாக்கள் கவி படித்தார்கள். யாருக்கு மடமையோ அவர்கள் மடமையில் தான். யாரெல்லாம் யூதர்களுடைய வக்கீல்களாக மாறினார்களோ, நாங்கள் அடிக்கடி புரட்டக்கூடிய ஒரு பக்கம்தான் 1300 ஆண்டுகளாக இந்த உம்மத்தினர்கள் வழிகேட்டிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஒரே மதுஹபில், ஒரே அகீதாவில், ஒரே வழிமுறையில் அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டி தஸவ்வுஃப் என்ற அந்த ஞான பாதையை, மெஞ்ஞான பாதையை தேர்ந்தெடுத்தவர்களாக இந்த உம்மத்தினர்கள் வீர நடை போட்டார்கள்.
என்று ஹிலாபத்தே உஸ்மானியா வீழ்த்தப்பட்டதோ, யூதர்களுடைய ஆட்சி முஸ்லிம்கள் மீது அடந்தேறியதோ, முஸ்லிம் ஆட்சி என்ற பெயரில் யூதர்களுடைய அடிவருடிகள் ஆட்சிக்கு வந்தார்களோ, யாராவது சந்தேகத்தில் இருக்கிறீர்களே ஆனால் சற்று தெளிவு பெற முயற்சி செய்யுங்கள். ஏன் உங்களுக்கு அதற்கு நேரம் கிடைப்பதில்லை? நான் கேட்கிறேன், உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் நீங்கள் ஏன் கதைக்கிறீர்கள்? உங்களுடைய மீடியாவை ஏன் நீங்கள் அதற்காக வேண்டி பயன்படுத்துகிறீர்கள்? உங்களுடைய அறிவீனத்தை ஏன் அவற்றிலே வெளிப்படுத்துகிறீர்கள்? உங்களுக்கு அறிவை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் இல்லை என்றால் நீங்கள் பேசுகின்ற பேச்சிலே நீங்கள் அநியாயக்காரர்கள். அல்லாஹ்வுடைய குர்ஆன் இதனை மிக தெளிவாக கூறுகிறது. இன் வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம் இன்ன السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. நீங்கள் உங்களுக்கு தெரியாத ஒரு விடயத்திலே மௌகூஃபாக அந்த நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்தவர்களாக நின்றுவிட வேண்டாம், அதனை கதைக்க வேண்டாம், கேட்க வேண்டாம். இன்ன السمع والبصر والفؤاد, உங்களுடைய கேள்வி, பார்வை, உள்ளங்கள், குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா, அவைகள் அனைத்தும் கியாமத்துடைய நாளையில் கேள்விக்குட்படுத்த படப்போவவைகள் தான். அவைகள் மீது உங்களுக்கு விசாரணை தொடுக்கப்படும். நீங்கள் அறியாததை கதைத்து விட்டு அல்லாஹுவின் சன்னிதானத்தில் உங்களால் நின்று பிடிக்க முடியாது, அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் அறியாதவற்றை பேசுகிறோம்? ஏன் அறியாமையில் தத்தளிக்கிறோம்? 1300 வருட வரலாறு தெரியாதவர்கள், இந்த காலத்தை விளங்காதவர்கள், அவர்களுடைய இந்த அறியாமை மாத்திரம் போதும் அவர்கள் மடையர்கள் என்று சொல்லப்பட. கசப்பாக இருந்தாலும் உள்ளங்கள் நொந்து கெட்டாலும் மன்னித்துக் கொள்ளுங்கள், கசப்பாக இருந்தால் தப்பி விழுங்குங்கள், நான் சொல்வதை கேளுங்கள். இந்த 1300 வருட சரித்திரம் தெரியாமல் இருப்பதும் இந்த காலத்தை பற்றி உண்டான அறிவில்லாமல் இருப்பதும் மாத்திரம் போதும் ஒருவன் மடையன் என்று சொல்லப்பட.